அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கால அல்லாஹு தஆலா இன்னல்லாஹ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் கௌசுல் ஆலத்துடைய 23வது தலைமுறை திருப்பேரர் சையதுனா ஷம்சுல் மஷாயிக் அஹ்மது மொய்தீன் நூரிஷா சானி ஹஃபிலஹுல்லா அவர்களையும் அவர்களோடு சேர்த்து நம்முடைய ஷேகையும் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு நசீபுள்ளவர்களாக அல்லாஹு தாலா நம்ம எல்லாம் ஆக்குகின்றான். வ தர ஷம்ஸ இதா தலஅத் தஸாவரு அன் கஃபிஹிம் தாத்தல் யமீன் வ இதா கரபத் தக்ரிஹிலும் தாத்த ஷிமால் வஹும் ஃபி வஜ்வத்தின். அந்த சூரியனை பற்றி அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹ் தான் கட்டளை இடுறான், காலையில் உதிக்கிறப்ப வலது பக்கம் சாயிங்க, ஏன்னா உள்ள என்னுடைய நேசர்கள் இருக்காங்க. தான் மாலையில் நீ மறையும் போது வலது பக்கம் சாயி, ஏன்னா உள்ள நேசர்கள் இருக்காங்க, உன்னுடைய உஷ்ணம் பட்டு அவர்களுக்கு எந்தவித கஷ்டமும் வரக்கூடாதுன்றதுக்காக சூரியனை அல்லாஹு தாலா வளைந்து போக சொல்றான். இப்போ அங்க அந்த இறை நேசர்கள் மட்டும் கிடையாது, அந்த இறை நேசர்களோட சேர்ந்து யார் இருக்கிறான்னா ஒரு நாயும் இருக்கு. அந்த நாய் அந்த இறை நேசர்கள் மீது முகப்பத் வைக்குது. ஒரு நாயுடைய ஒரு சுபாவம் பார்த்தோம்னு சொன்னா பல விஷயங்கள், நம்ம உண்மை சம்பவமே எத்தனையோ முறை நியூஸ்லயோ செய்திகள்ல நம்ம பார்க்கறது. ஒரு எஜமான் இறந்துட்டார், எஜமான் மேல அந்த நாய் எந்த அளவுக்கு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சாதாரண மனிதர் அவர் எந்த மதத்துல இருக்கட்டும், அந்த மதத்துல இருக்கக்கூடிய அந்த எஜமான் மீது அந்த நாய் வைக்கக்கூடிய முகப்பத் எந்த அளவுக்கு இருக்குன்னா, அந்த எஜமான் இறந்துட்டாருன்னு சொன்னா ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு போயிட்டு அவர் அடக்கம் பண்ணிட்டாங்க. ஆனா ஹாஸ்பிட்டல் வாசல்லையே உட்காந்துகிட்டு இருக்க அந்த நாய், இந்த உலகத்துல உண்மையா நடந்த சம்பவம், ஹாஸ்பிட்டல் வாசல்லையே உட்காந்துகிட்டு இருக்க அந்த நாய். ஏன்னா அந்த அளவுக்கு முகப்பத். நம்ம எஜமான் நமக்கு இருக்க இடம் கொடுத்தாரு, அந்த எஜமான் நமக்கு உணவு கொடுத்தாரு, அந்த எஜமான் இந்த வாழ்க்கையே அந்த எஜமான் தானே கொடுத்ததுன்னு சாதாரண ஒரு மனிதனின் மீது ஒரு நாய் இந்த உலகத்துல நம்ம கண்கூடா பாக்குறது தன் உயிரையே இழக்கக்கூடிய அளவுக்கு முகப்பத் வைத்திருக்கு. ஆனா அல்லாஹு தாலா சொல்றான், லஹும் குலூபுஹும் லா யஃப்கஹூன பிஹா வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா உலாயிக்க கல்லன்னாம் பல்ஹும் அலல். எதை கல்பு இருக்கு, ஆனா எதை விளங்கணுமோ அதை விளங்கல. கண் இருக்கு, எதை பார்க்கணுமோ அதை பார்க்கல. காது இருக்கு, எதை கேட்கணுமோ அதை கேட்கலன்னா அவங்க கால்நடைகளில கால்நடைகளை விட ரொம்ப மோசமானவங்க, அதை விட ரொம்ப மோசமானவங்க என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். கல்பு இருந்து எதை அறிய சொல்றான்? எங்க இதா ரூ சிக்ர் அல்லாஹ் பார்த்தாலே அல்லாஹ்வுடைய சிக்ர் வருது, சிக்ருடைய மஜ்லிஸ்ல இருக்கும். நான் என்ன அல்லாஹ் லா சுக்கரு இல்லா சிக்ர் தமை, அல்லாஹ்வை சிக்ர் செய்யாம முஹம்மது ரசூலுல்லாஹ் சிக்ர் செய்ய முடியாது. இப்போ சர்க்காரை பார்த்த உடனேயே, ஷம்சுல் மஷாயிக பார்த்த உடனேயே இங்க யாருக்காவது வேற ஏதாவது சிந்தனை இருக்குமா? வாப்பா சிந்தனை இருக்குமா? உம்மா சிந்தனை இருக்குமா? சொத்து செல்வ சிந்தனை இருக்குமா? எந்த சிந்தனையாவது இருக்குமா? இந்த மஜ்லிஸ்ல இருந்துட்டு நமக்கு சிந்தனைக்கு வரது ஷம்சுல் மஷாயிகா பார்க்கும்போதும் நம்ம ஷேகா பார்க்கும்போது நமக்கு சிந்தனைக்கு வரது அல்லாஹ்வுடைய சிந்தனை. இப்ப நம்ம கல்வி எதெல்லாம் சிக்கர் செய்து அல்லாஹ்வை சிக்கர் செய்து, நம்ம பார்வை எதை பார்க்குது? அல்லாஹ்வுடைய நேசர்களை பார்க்குது. நம்ம கேள்வி எதை கேட்குது? அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடியவர்கள், முகமது ரசூலுல்லாஹ்வை புகழக்கூடியவர்கள், அவர்களை கேட்கக்கூடியதை நம்ம காது கேட்குது. சாதாரண நாய், அந்த நாய் அந்த இறை நேசர்களை நீங்க தூங்கிக்கணும், நான் பாதுகாப்பா இருக்கேன், அதற்காகவே அந்த நாயை அல்லாஹு தாலா இன்னும் வரைக்கும் ஹயாத்தாக வச்சு சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியதாக ஒரு முறை மேல பட்டுருச்சு, நாயோட நிலை ஒரு முறை மேல பட்டுருச்சுன்னா தண்ணியை வச்சு அதற்கு பிற்பாடு 7 முறை கழுவணும், மண்ணை போட்டு ஒரு முறை கழுவணும். இந்த அளவுக்கு அந்த நாயோடைய நிலை இருக்கும் போது அந்த நாயே இறைநேசரோட சேர்ந்து இருக்கிறதுனால இன்னும் வரைக்கும் ஜிந்தாவா இருக்கு. சொர்க்கத்துக்கும் அந்த இறைநேசரோட சேர்ந்து போகுதுன்னு சொன்னா ஆயலா படைப்பாக இருக்கக்கூடிய இன்சானாக இருக்கக்கூடிய நாம் இவர்கள் மீது முகப்பத் வைத்திருக்கோம். இன்சானாக இருந்து நாம் இவங்களோட சேர்ந்து இருக்கோம்னா அல்லாஹ் தாலா நம்மளுடைய நிலையெல்லாம் எந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருப்பான். மிகப்பெரிய ஒரு நசீபை பெற்றக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா இவர்களை முஹப்பத் வைத்து இங்கே வந்ததின் மூலமாக அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய நசீபா அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கான். சஃபியா ரலியல்லாஹு தாலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மாமி, சின்ன வயசுல இருந்து இப்ப நான் எவ்வளவு நேரம் பாம்பை பத்தி பேசினாலும் உங்களுக்கு விளக்கம் வராது, பயம் வராது. ஒரு பாம்பு வந்துருச்சுன்னா இந்த மஜ்லிஸே ரொம்ப ரொம்ப பயம் பயந்து போயிடும். அந்த பாம்பை அடிக்கணும்னு எல்லாம் போவாங்க. நான் என்னதான் ஒரு ஸ்வீட்டை பத்தி அரை மணி நேரம் பேசினாலும் அதை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனா ஒரு ஸ்வீட்டை நம்ம எடுத்து வாயில வைக்கிறப்ப அப்ப டேஸ்ட் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். முகமது ரசூலுல்லாஹ் பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனா முகமது ரசூலுல்லாஹ்வை பார்த்தாங்க சஃபியா ரலியல்லாஹு தஆலா, அவங்க சின்ன வயசுல இருந்து பார்த்திருக்காங்க. அப்படிப்பட்டவங்க கபருக்கு போகும்போது அந்த கபருடைய நிலையை அவங்களாலே தாங்க முடியல. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டைரக்டா பார்த்தாங்க, அவங்களாலே தாங்க முடியல. அவங்க கபர்ல இருக்கும்போது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல இருந்து கூலி முஹம்மது ரசூலுல்லாஹ், கூலி முஹம்மது சொல்லுங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுங்க. சஹாபாக்கள்லாம் கேக்குறாங்க, எதற்கு ரசூலுல்லாஹ் இப்பொழுது இப்படி சொன்னீர்கள்? உள்ள என் மாமி தான் இருக்காங்க, சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் இருக்காங்க. ஆனா மலக்குமார்கள் வந்து கேள்வி கேட்கிறப்ப அந்த கபருடைய நிலையெல்லாம் பாக்குறப்ப அவங்க திடுக்கிட்டுட்டாங்க. என்ன காமிச்சு இது யாருன்னு கேட்கறாங்க, ஆனா அவங்களால சொல்ல முடியல. மேல இருந்துட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுங்க. இப்போ அவர்கள் பார்த்தார்களே, அவர்களுக்கே இந்த நிலைமைனா 1500 வருஷம் பின்னாடி இருக்கக்கூடிய நம்ம போன உடனே அந்த கபருடைய நிலையெல்லாம் விட்டு நமக்கு தான் எல்லாமே தெரியுமே, கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிடலாம்னு நம்ம நினைக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. கடைசி வரை நாம் பயந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். கடைசி வரை இந்த இறைநேசருடைய தொடர்புல இருக்கிறப்ப தான், இந்த நிலையிலே இருக்கிறப்ப தான் அல்லாஹு தாலா யார் வந்து சொல்லி கொடுத்தாங்க அவங்களுக்கு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தான் சொல்லி கொடுத்தாங்க மாமிக்கு. அப்ப நமக்கும் யார் வந்து சொல்லி கொடுக்கணும்? அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் வந்து நமக்கு சொல்லி கொடுக்கணும். இதா மரர்த்தும் பிரியாலில் ஜன்னா ஃபர்து, சொர்க்கத்துடைய பூங்காவை நீங்க கடந்தீங்கன்னு சொன்னா அதோட போய் சேர்ந்துக்கங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, சொர்க்கத்துடைய பூங்கானா என்ன யா ரசூலுல்லாஹ்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய ஜிக்ர் இருக்கக்கூடிய இடம் தான் சொர்க்கத்துடைய பூங்கா. அந்த சொர்க்கத்துடைய பூங்கால போனா சேர்ந்துருங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க நமக்கு யாருடைய ஜிக்ர் வருது? வாப்பாவுடைய ஜிக்ர் வரல, உம்மாவுடைய ஜிக்ர் வரல, சொத்து செல்வத்துடைய ஜிக்ர் வரல. இப்ப நம்ம இங்க இருக்கக்கூடிய நேரம் முழுவதும் நமக்கு ஹம்சுல் மஷாயிக் நூரிஷா சானி ஹஃபிலுல்லா அவருடைய ஜிக்ர், நம்முடைய ஷேகநாயகம் அவர்களுடைய ஜிக்ர், அவர்களை பார்க்கும் பொழுது நமக்கு அல்லாஹுடைய ஜிக்ர், அவர்களை பார்க்கும் பொழுது நமக்கு முகமது ரசூலுல்லாஹுடைய ஜிக்ர். இப்பொழுது நம்ம ஒரு ராயப்பேட்டை பஸ் போய்கிட்டு இருக்கு. ராயப்பேட்டை பஸ்ஸை ஃபாலோ பண்ணிட்டு போனா எங்க போய் சேருவோம்? ராயப்பேட்டைக்கு போய் சேருவோம். கோவளம் பஸ் போய்கிட்டு இருக்கு. நேத்தெல்லாம் கோவளம் வந்தாங்க, நம்ம மதரசால ப்ரோக்ராம் நடந்துச்சு. கோவளம் பஸ்ஸை ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டே போறாருன்னு சொன்னா அவர் எங்க போய் சேருவாரு? கோவளம் போய் சேருவாரு. பூ ஸ்மெல் வருது, சென்ட் ஸ்மெல் வருது. அப்பனா என்ன? பூ கடை வரப்போகுதுன்னு அர்த்தம். சென்ட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கு, என்னன்னா சென்ட் கடை வரப்போகுதுன்னு அர்த்தம். சென்ட் கடை வரப்போறதுனால சென்ட் ஸ்மெல் வருது, பூ கடை வரப்போறதுனால பூ கடை வருது. எந்த பஸ்ஸை ஃபாலோ பண்ணிட்டு போறாரோ கடைசியில கோவளம் பஸ்ஸை ஃபாலோ பண்ணிட்டு போனா கோவளம் தான் போய் சேருவாரு. இப்ப நம்ம எங்க இருக்கோம்? சொர்க்கத்துடைய பூங்கால இருக்கோம். இதே நிலையில நம்ம எங்க, இதே நிலையில நம்மளுடைய உயிர் பிரியும். இந்த முகப்பத் வச்சமே இந்த நிலையிலே நம்ம போவோம்னு சொன்னா நம்ம எங்க போய் சேருவோம்? கண்டிப்பா சொர்க்கத்துக்கு தான் போய் சேருவோம். இப்பொழுது இருக்கிறதே சொர்க்கத்துடைய பூங்காலனா போய் சேரும் பொழுதும் நாம் இந்த நிலையிலே இருந்தால் அவர்கள் மீது முஹப்பத் வைத்திருக்கக்கூடிய நாய்க்கே இவ்வளவு பெரிய அந்தஸ்து கிடைச்சிருக்குன்னா, மனிதனாக நம்மளை கொண்டு வந்து அந்த இறை நேசர்களோட சேர்த்து வச்சிருக்கான்னு சொன்னா, இப்பொழுதே சொர்க்கத்துடைய பூங்கால நம்ம இருக்கிறோம்னு சொன்னா கண்டிப்பாக நம்ம முடிவையும் அல்லாஹு தாலா சொர்க்கத்திலே தான் கொண்டு வச்சிருப்பான். இது அப்படிப்பட்ட நம்முடைய ஷேகுக்கு அல்லாஹு தாலா நோய் இல்லாத நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும். நூரிஷா சானி சர்க்கார் ஹஃபிலுல்லா அவர்களுக்கும் நோய் இல்லாத நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும். அவர்கள் தலைமையில் கீழ் செயல்படக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்க வேண்டும். அவர்களுக்கு மேலும் மேலும் ஹிதமத் செய்யக்கூடியவர்களாக அதற்கு ஒரு நிஸ்பத்தாக அல்லாஹு தாலா நம்மையும் ஆக்க வேண்டும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.